அம்மா, நாங்கெல்லாம் வந்துட்டோம். நீங்க தானே சொன்னீங்க காட்டுக்குள்ள வந்தா முயலை பத்தி சொல்றேன்னு. காட்டுக்குள்ள வந்துட்டோம். நீங்க சொன்ன முயலை காணாமே. ஓ, பார்க்கலாமே. முயலை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் உங்களை மாதிரி அழகான முயல் குட்டிகளை தான் பார்க்க போறோம். அதுக்குள்ள புத்திசாலித்தனத்தை உங்களுக்கும் சொல்லித்தரேன். நீங்களும் முயல் மாதிரி நல்ல புத்திசாலித்தனமா எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் யோசிச்சு பண்ணணும். ஆ சொல்லுங்க அத்தை, நாங்களும் இன்னைக்கு அந்த முயலை பத்தி உங்க கூட வந்து காட்டுக்குள்ள தெரிஞ்சுக்கிறோம். சரி வாங்க, இப்ப போய் பார்க்கலாம். காட்டுக்குள்ள விலங்குகள் எல்லாம் இரை தேட போற நேரத்துல சோனு மழை பெஞ்சுதான். அந்த மழையை பார்த்துட்டு விலங்குகள் எல்லாம் ஓடி போய் அதது இடத்துல அடைஞ்சிருச்சான். ஆனா அங்க போய் அடையாம முயல் குட்டி ஒண்ணு, அது பேரு ராஜா. அந்த ராஜா முயல் குட்டி மலையில விளையாண்டுட்டே இருந்ததாம். அதை பார்த்த தான் நண்பர்களும் அது கூட வந்து விளையாண்டாங்களாம். அப்புறம் மெதுவா அந்த நண்பர்களோட எல்லாரும் காட்டுக்குள்ள போனாங்களாம்.
வாங்க, மழை நின்றுச்சு, நம்ம மெதுவா போய் கொஞ்சம் விளையாண்டிட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லி அந்த முயல் எல்லாத்தையும் கூட்டிட்டு போச்சான். போன இடத்துல எல்லாரும் ஓடி பாடி விளையாண்டுட்டே இருந்தாங்களாம். அப்ப பயங்கரமா மழை பிடிச்சிருச்சான்.
அச்சச்சோ, இப்படி மழை வந்திருக்கே, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல
அப்படின்னு ராஜா முயல் பயந்துருச்சான். அது பயந்த உடனே கூட இருந்த நண்பர்கள் எல்லாம் பயந்துட்டாங்களாம். அப்போ ராஜா முயலுக்கு என்ன பண்றதுனே தெரியலையா. தன் நண்பர்களை எல்லாம் பாதுகாப்பான இடத்துல வைக்கணும்னு முடிவு பண்ணுச்சான். அதுக்கு அங்க ஒரு பெரிய மரம் தெரிஞ்சுதான். அந்த முயல் அங்க இருந்த பெரிய மரத்து மேல ஏறி மத்த முயல்களை எல்லாம் எப்படி பாதுகாப்பதுன்னு ஒரு இடம் பார்த்துச்சான். மத்த முயல் எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா,
ராஜா எங்க போற? எங்களுக்கு பயமா இருக்குது, கீழ வா ராஜா. ஆமா ஆமா, எனக்கு பயமா இருக்குது ராஜா, எப்படியாவது எங்களை காப்பாத்து, தயவு செய்து கீழ வா ராஜா
அப்படின்னு அந்த முயலோட நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்களா. மேல இருந்த ராஜா முயல் இவங்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு மேல ஏறினப்போ அந்த குகையை பார்த்துதான். இந்த முயலெல்லாம் அந்த குகைக்கு கூட்டிட்டு போச்சான். மேல பச பசன்னு இருந்த புல்லுக்கடியிலையும் மழை துருச்சா. அங்க மானெல்லாம் அழகழகா இருந்ததா. ஆனாலும் அதை ரசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லையா. அவங்கள மெதுவா கூட்டிட்டு வந்து அந்த மண் பாறைக்கடியில ராஜா முயல் உட்கார வச்சுச்சான். அதுக்கப்புறம் அங்க மழையும் நின்றுச்சான். அதுக்கப்புறம் அவங்க மெதுவா வீடு திரும்பினாங்களா. வீடு திரும்புறப்போ அவங்க ஏறி பார்த்து அந்த மரத்துக்கிட்ட போனாங்களா. அந்த மரத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வந்ததா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மள இந்த மரம் தான் பாதுகாத்துச்சுன்னு அவங்க நண்பர்கிட்ட ராஜா சொன்னானா
உங்களை எல்லாம் பாதுகாத்தது இந்த மரம் தான், நான் கிடையாது. அவசரத்துக்கு உதவுனது இந்த மரத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும்
அப்படின்னு ராஜா நண்பர்கள் கிட்ட சொன்னானா. அதுக்கு நண்பர்கள் எல்லாம் சேர்ந்துட்டு,
ராஜா, இந்த மரத்துக்கும் உனக்கும் சேர்த்து நாங்க நன்றி சொல்றோம். ஆமா ராஜா, உன்னோட புத்திசாலித்தனத்தால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம தப்பிச்சோம். எங்களுக்கு மழை அடிக்கும் போது எப்படிடா வீட்டுக்கு போகணும்னு யோசனையா இருந்தது. ஆனா நீ எங்களை பாதுகாக்கிறத மட்டும்தான் யோசிச்சிருக்கிற. ரொம்ப நன்றி ராஜா, இந்த உதவியை நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம்.
அதுக்கு ராஜா சொன்னானா
நண்பர்களுக்குள்ள எதுக்கு நன்றி? நாளைக்கு எனக்கு ஒரு ஆபத்து வந்தா நீங்க காப்பாத்த மாட்டீங்களா? எப்பவுமே நம்மெல்லாம் ஒண்ணுதான். என்ன நம்பிதானே நீங்க விளையாட வந்தீங்க. உங்களை பாதுகாப்பா கூட்டிட்டு போறது என்னோட பொறுப்பு தானே
அப்படின்னு ராஜா சொன்னானா.
நம்ம கடந்து வந்த பாதைகள் பயங்கரமா இருந்தாலும் ராஜா மாதிரி நண்பன் கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். எப்பவுமே நம்ம எந்த இடத்துலயும் நண்பர்களை விட்டு கொடுக்க கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு செயலா இருந்தாலும் புத்திசாலித்தனமா செய்யணும்னு நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி ராஜா, போலாமா? ஓ, போலாமே, வாங்க.
செல்லக்குட்டிகளா, நான் இங்க என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையோ எப்பேற்பட்ட ஆபத்து உங்களுக்கு வந்தாலும் நீங்க பயப்படவே கூடாது. அந்த நேரத்துல நீங்க புத்திசாலித்தனமா யோசிக்கணும். பயந்துட்டா நம்ம அந்த இடத்துல கோழையாயிட்டோம்னு அர்த்தம். அந்த முயல் மாதிரி நீங்களும் புத்திசாலித்தனமா இருக்கணும். புத்திசாலித்தனமா இருந்தீங்கன்னா நீங்க எதை வேணாலும் வெல்லலாம். அதுவும் நீங்க கூட்டமா நண்பர்களா போகும்போது ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் ஆபத்துல ஓடி வரக்கூடாது. அவங்களுக்கு எப்படி உதவணும்னு உங்க புத்தியை மட்டும் தான் பயன்படுத்தணும். சரிங்கம்மா, இனிமேல் நாங்க நல்ல நண்பர்களாவும் இருப்போம். இனிமேல் எதுக்கும் பயப்படவே மாட்டோம். ராஜா முயல் மாதிரி. ஆமாண்டி, எங்க யோசிக்கணுமோ அங்க யோசிச்சு நல்ல புத்திசாலித்தனமா இனிமேல் நாங்களும் செயல்படுவோம். படிப்புலையா இருக்கட்டும், மத்த எந்த ஒரு விஷயத்திலையா இருக்கட்டும், நீங்க நல்ல புத்திசாலித்தனமா ஆரோக்கியமான குழந்தைகளா மட்டும்தான் இருக்கணும். சரி, இப்ப போய் படிங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுங்க, நல்லா சாப்பிட்டு தூங்குங்க.